இந்த வெளிநாடு சுற்றுப்பயணமே அடிக்கடி விமர்சனத்துக்குள்ளாகிற ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்க நிறுவனங்களையே அங்கே போயிட்டு புதுசாக ஒப்பந்தம் போடுவாங்க. பழைய முந்தையில் புதிய கல்லுன்றாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இது ஏற்கனவே துபாய் போனார், ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபான்னாங்க. லூலு மால் வருது அதுன்னாங்க, ஒன்றுத்தையும் காணோம். அதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்லல. அதுக்கு பிறகு ஜப்பான் போனார். ஜப்பான் போகிறப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிதி ஆயோக் இது நடக்குது. இவர் அதை இது பண்ணிட்டு அங்கே போகிறாரு. ஒரு அமைச்சர்களோட அனுப்பி வைக்கலாம். நிதி ஆயோக் கூட்டத்தை கட் பண்ணுறாரு. அப்போ அதுவும் வந்து பெரிய முதலீடாக தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அடுத்து ஸ்பெயின், அமெரிக்கா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்த தவிர பெரிய அளவில் முதலீடுன்றது இல்லை. ஒரு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபா என்னமோ தான் முதலீடு போல். ஆனால் பத்து லட்சம் கோடி ரூபா ஈர்ப்பு அப்படின்லாம் போகும்போதெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு போகிறாரு.
கண்டிப்பாக.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் ஸ்பெயின் இதெல்லாம் போனப்போ கூட பார்த்தீங்கன்னா போன தடவை இங்கே இருக்கிற நிறுவனங்கள்லேயே மறுபடியும் கூப்பிட்டாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க.
இப்போ இந்த திருவள்ளூரில் இருக்கிற நிறுவனத்தை மறுபடியும் அங்கே போய்
இப்போவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறீங்க. மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபா ஒப்பந்தன்றது ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
கண்டிப்பாக சார்.
பெரிய ஜிடிபி உள்ள ஒரு ஸ்டேட்டில் இதெல்லாம் லேக்ஸில் நீங்கள் இது பண்ணால் தான் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா ஒப்பந்தம் அப்படின்றாங்க. இதே டைமில் மற்ற ஸ்டேட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ஊபிலாம் சிஎம்ஏ போகல, அமைச்சர்களே போயிட்டு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வரைக்கும் முதலீடுகள் ஈர்த்துட்டு வராங்க. அந்த மாதிரி நீங்கள் தொழில்துறை அமைச்சர் மற்றவங்களை அனுப்பலாம்.